Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.
Indian parrots நீங்கள் வளர்த்தீங்கன்னா அது அஃபென்ஸ் தான் ஆக்சுவலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா, அதனால தான் இது பேர் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்னு. நீங்கள் எல்லா செலிபிரிட்டி வீட்லேயும் இந்த பேரட் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ.
இது வந்து நல்ல டாக்கட்டிவ் ஆக்சுவலி. நீங்கள் என்ன வேர்டு, நீங்கள் என்ன வாய்ஸ் கேட்குதோ அதை அப்படியே இமிட்டேட் பண்ணும்.
இல்ல இந்த ஃபுட்லாம் எடுத்துக்கவே கூடாது. சில பேர் தெரியாம வேற வேற ஃபுட்ஸ்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம், இந்த ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, உப்பு வச்சு சோறு இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க, பிரியாணி கொடுக்குறாங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது.
ஓகே.
இது நார்த் அமெரிக்கன் பேரட். இதோட ஹெட்டு வந்து நார்மல் மக்காவும் இல்லாமல் கொஞ்சம் பெருசாக இருக்கும் உங்களுக்கு. இந்த இந்த ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இந்த டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரும் ஆக்சுவலாக. இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாரி கிட்டு. இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கலர் வந்து இருக்கிறது இந்த பேர்டில் தான் ஆக்சுவலாக. நட்ஸ் சாப்பிட்டு அந்த டைஜஷன் ப்ராசஸ்க்கான இது கிடையாது இவங்ககிட்ட.
ஓ.
நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் அப் ஸ்டெப் அப் குளிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே குளிச்சுப்பாங்க.
ம்.
நீங்கள் ஒரு டப்பு தண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், அவங்களே குளிச்சுப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு அந்த ஸோ இது வந்து நல்லா விசில் பண்ணுவாங்க, நல்லா விசில் பண்ணுவாங்க.
ஓ.
கொஞ்சம் பட்ஜெட்டிவாக இருக்கும் ஆக்சுவலாக. இது நெயில்ஸை கட் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. இவங்க ரெக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே. இப்போ இந்த கிளியெல்லாம் பேசணும்னா நாக்குல வந்து ஏதோ லைட்டா கீறுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரிலாம் கிடையாது ஆக்சுவலாக.
அதெல்லாம் அதெல்லாம் சும்மா நம் ம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. அஃபென்ஸு நேச்சராகவே பேசுகிற தன்மை இருக்குது இந்த பேர்ட்ஸ்க்கு ஆக்சுவலாக. ஹாய் சொல்லு, ஹாய்.
பேரட் மேல எப்படி உங்களுக்கு ஒரு இது வந்துச்சு?
இப்போ டாக் நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் வந்து ஜாஸ்தி இல்லை.
ம்.
பேரட்னா வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும்.
ஆ.
பட்டு இந்த பேரட்ஸ் எல்லாம் வந்து லைஃப் ஸ்பேன் வந்து ஜாஸ்தி. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு பண்ணணும் அப்படின்னு.
ஓகே. இப்போ இந்தியன் பேரட்ஸ்லாம் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு.
ஆமாம், ஓகே, ஆமாம்
அதெல்லாம் இல்லீகல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த பேரட்ஸ்லாம் எக்ஸாட்டிக் பேரட்ஸ், இதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம். இந்தியன் பேரட்ஸ் நீங்கள் வளர்த்தீங்கன்னா அது அஃபென்ஸ் தான் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பேரட்ஸ் வளர்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு லைசன்ஸ் இருக்குது, பர்மிஷன் ஒரு போர்ட்டல் இருக்குது, அதில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இதெல்லாம் வளர்த்துக்கலாம். நீங்கள் இந்தியன் பேரட்ஸ் வந்து நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா அஃபென்ஸ் தான் அது.
ஓகே. ஸோ இந்த மாதிரி எக்ஸாட்டிக் பேரட்ஸ் வளர்க்கறதுக்காக ஏதாவது லீகலான ப்ராசஸ் ஏதாவது இருக்குமா சார்?
அதுதான் நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்கன்னா பர்மிஷன் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல் இருக்குது, அதில் வளர்த்துக்கலாம்.
ம்.
இது வந்து தமிழ்நாடு லை கவர்மெண்ட் லைசன்ஸ் பெட் ஷாப் தான் இது.
ஸோ வந்து நிறையா பேரட்ஸ் இங்கே இருக்காங்க.
எஸ்,
இவங்கெல்லாம் இவங்க பேரெல்லாம் என்ன? இவங்கெல்லாம் எந்த கண்ட்ரிலேருந்து?
ஆ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரே பேரட்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் வாழும் இது.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா, அதனால தான் இது பேர் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்னு ஆக்சுவலாக பேர்.
ஓகே
நல்ல டாக்கட்டிவ் இது இருக்குது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் என்ன வேர்டு சொல்லி கொடுத்தாலும் வந்து அது சொல்லும்.
ம்
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து சிக்ஸ் மந்த் பேரட் ஆக்சுவலாக, Six month parrot.
okay.
So நம்ம வந்து இதை வீட்டில் வாங்கிட்டு போயிட்டு வச்சிருந்தோம்னா இப்போ இப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லா செலிபிரிட்டி வீட்லேயும் இந்த பேரட் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ
இது வந்து நல்ல டாக்கட்டிவ் ஆக்சுவலி. நீங்கள் என்ன வேர்டு நீங்கள் என்ன வாய்ஸ் கேட்குதோ அதை அப்படியே இமிடேட் பண்ணும் இது. ஸோ அந்த ஸ்பெஷாலிட்டி உள்ளது இது.
இப்போ இங்கே இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுமே ட்ரெயின் பண்ணது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ வந்து இது எல்லாமே கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குமா?
ஆமாம் ஆமாம். இது எப்படின்னா நாங்கள் வந்து சிக்ஸாக எடுத்து ஸோ அதை ஃபீட் பண்ணி ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து ஒரு இந்த மாதிரி இந்த லெவலுக்கு வர்றதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும்.
ம்
ஸோ அப்போ என்ன ஆனால் ஃபீட் பண்ணும்போது அது நீங்கள் தான் பேரண்டல் அப்படின்னு நினச்சிக்குது.
ஓகே
ஸோ அதனால தான் ஹியூமன் தொட்டா அது கடிக்காமல் இருக்கிறதுக்கான ரீசன் அதுதான் ஆக்சுவலாக. எல்லாமே ட்ரெயின்டு பேர்ட்ஸ். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ட்ரெயின்டு பேர்ட்ஸ்.
ஓகே. இது ஃபுட்டெல்லாம் என்ன மாதிரி கொடுப்பீங்க? அது ஒவ்வொரு ஒவ்வொரு பேர்டுக்கும் ஒவ்வொரு ஃபுட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
அப்படி இல்லை, ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு, அவ்வளோதான்.
ம்
ஃப்ரூட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸு, அப்புறம் இந்த மாதிரி நட்ஸு கொடுப்போம் ஆக்சுவலாக. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் ஸ்பெஷலாக ஒன்றும் ஃபுட்ஸ்லாம் இல்லை.
இல்லை இந்த ஃபுட்லாம் எடுத்துக்கவே கூடாது, சில பேர் தெரியாமல் வேறு வேறு ஃபுட்ஸ்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம், இந்த ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, உப்பு வச்சு சோறு அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க, பிரியாணி கொடுக்குறாங்க.
ஆ ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. ஒன்லி உங்களுக்கு ஃப்ரூட்ஸு அண்ட் இந்த மாதிரி நட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்.
ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம்,
மொபைல்னால அந்த ரேடியேஷன்னால பேர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப இரிட்டேஷன் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சொல்லுவாங்க.
ஓகே.
அது எந்த அளவுக்கு பேர்ட்ஸை வந்து பாதிக்குது?
இல்லை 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 பேர்ட்ஸுக்கு இரிட்டேஷன் அதெல்லாம் கிடையாது. மெயினாக பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பேர்டை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு உயிருள்ள பொருள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மொபைல் கூட வந்து அந்த அடிக்ட் கொஞ்சம் கம்மியாகும்.
ம்
இப்போ நம்ம மொத்தமாக அடிக்டை நிப்பாட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது அது ப்ளே பண்ணும், அது சொல்லி கொடுக்குறது இது பண்ணும்.
ஓகே.
இது குழந்தைங்க கூட வந்து நல்லா இன்ட்ராக்ட் ஆகும் ஆக்சுவலாக. பெரிய ஆளுங்களோட குழந்தைங்கிட்ட நல்லா இன்ட்ராக்ட் ஆகும்.
ம் எப்படி வந்து உங்கள் ஜெண்டர் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க, ஐடென்டிஃபை பண்ணுறீங்க?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்ஏ போட்டுடுறோம் ஆக்சுவலாக.
ஓகே.
மேலா ஃபீஎம் ஃபீமேலான்னு சொல்லிட்டு டிஎன்ஏ கார்டு வாங்கி அதோட ஃபெதரை எடுத்துட்டு நம்ம வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் அனுப்புவோம். ஸோ டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு ரிப்போர்ட் நம்ம கொடுப்பாங்க, டிஎன்ஏ சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க.
ம்
அதில் மேலா ஃபீமேலான்னு ஐடென்டிஃபை பண்ணி நம்ம சேல் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ எமோஷன்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹியூமன்ஸ்க்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம்.
இப்போ அனிமல்ஸ் கண்டுபிடிக்கிறது அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் பேர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? அது எந்த மாதிரி இருக்குது, என்ன சுச்சுவேஷன்?
இல்லை உங்களுக்கு இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பாய்ஸுக்கு உண்டான குழந்தைங்களுக்கு உண்டான அந்த இது வந்து இதுக்கு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இதோட ஐக்யூ வந்து கூட ஆக்சுவலாக.
ம் ஓகே.
இது பெரிய வெரைட்டிக்கு எப்பவுமே ஐக்யூ கூட இருக்கும் ஆக்சுவலாக. அது வந்து உங்களை ப்ராப்பராக ஐடென்டிஃபை பண்ணி வச்சிரும்.
ம்
புதுசாக ஒரு ஆள் வந்தால் அது சவுண்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட அது இன்ட்ராக்ட் ஆகும்.
ஸோ இப்போ நிறையா பேர் வந்து பெட்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு யாருக்குமே ப்ராப்பராக இன்னுமே ஒரு அவேர்னஸ் இல்லை.
இல்லை, இந்த பேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெயின்டெனன்ஸ் கிடையாது. நீங்கள் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் பால்கனிலலாம் வைக்கக்கூடாது ஆக்சுவலாக. அதே மாதிரி பெட்ரூம்லேயும் வைக்கக்கூடாது.
ஓகே.
ஹாலில் வச்சுக்கலாம். ஹாலில் ஒரு கார்னராக வச்சுக்கலாம். ஸோ மூவபிள் மாதிரி கேஜஸ் எல்லாம் இருக்குது ஆக்சுவலாக.
ம்
கார்னராக வச்சுக்கலாம். அதோட க்ளீனிங் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து வாட்டர் வச்சுக்கிற அந்த டப்பு வந்து வாஷ் பண்ணி வைக்கணும்.
ம்
அதே மாதிரி அதோட ட்ரே இருக்கும். அந்த ட்ரேயை வந்து ஒரு டூ டேஸ்க்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். அதை தவிர வேறு இதில் மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது.
ஸோ இங்கே வந்து நிறையா வெரைட்டி ஆஃப் பேரட்ஸ் இருக்குது கலர்ஃபுல்லாக. ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். எந்த ஊர்லேருந்து அவங்க வந்திருக்காங்க, அவங்க பேர் என்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் சார்.
ஆ பார்த்துலாம். Okay okay.
So இவங்க பேர் என்ன சார்?
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Bolivian blue and gold macaw, blue and gold மக்காவ்னு தான் சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பொலிவியன். இது வந்து இதோட ஹெட்டு வந்து நார்மல் மக்காவும் இல்லாமல் கொஞ்சம் பெருசாக இருக்கும் உங்களுக்கு. இந்த இந்த ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும்.
ஓகே.
இவங்க வந்து சிக்கு தான் ஆக்சுவலாக. இவங்க வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் சிக்கு தான் இவங்க.
ஓ
ஆமாம், ஏன்னா இந்த டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரும் ஆக்சுவலாக, அவ்வளோ தூரம் வளரும் ஆக்சுவலாக.
ஓகே.
இன்னும் பாடி வந்து பெருசாகும். இப்போ இப்போ அவங்க ஹேண்ட் ஃபீடில் இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ
நம்ம வந்து ஃபுல்லாக செல்ஃப் ஈட்டிங், அதுவே சாப்பிட்ற அளவு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சேலுக்கு கொடுப்போம் ஆக்சுவலாக.
ஓ இப்போ டோட்டல் லைஃப் டைம் என்ன சார் ஒரு பேரட்டுக்கு?
இந்த லைஃப் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் வாழும் இது.
ஓ
இப்போ எயிட்டி இயர்ஸ் வரைக்கும் வாழ்ந்ததுக்கான ப்ரூஃப் எல்லாம் இருக்குது ஆக்சுவலாக. இது இது நார்த் அமெரிக்கன் பேரட் ஆக்சுவலாக.
ஓகே. ஆ அப்போ எயிட் இயர்ஸ்னால் இதோட பெருசாக.
ஆமாம், இப்போ நீங்கள் இதெல்லாம் அமேசான் கார்டில் தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ உங்களுக்கு அதோட லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆக்சுவலாக.
ஓகே ஓகே.
இது வந்து நல்ல ஸ்பீக்கிங் கேப்பபிள் உள்ள பேரட்டு.
ம்
ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பேரட் இருக்கும். பார்க்குறது தான் உங்களுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் அது ரொம்ப குழந்த மாதிரி ஆக்சுவலாக.
ஆ இப்போ இந்த மாதிரி பேரட்ஸ்க்குமே நார்மல் ஃபுட், நட்ஸு அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற சீட்ஸ்.
ஆமாம், நட்ஸு தான். நட்ஸு அப்புறம் ஃப்ரூட்ஸு, பப்பாயா, அப்புறம் ஸ்வீட் கார்னு, இதெல்லாம் தான் சாப்பிடும்.
ம்
ஆப்பிள் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான்.
ம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
எந்த பேரட்டுமே நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டோம்.
நான்வெஜ் எல்லாம் எந்த பேரட்ஸ் கொடுக்கக்கூடாது.
Okay okay.
ஆமாம் ஆமாம், இவங்க எல்லாமே Vegetarian தான்.
Next parrot. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேரட் தான் ரொம்ப கலர்ஃபுல்லாக துரு துருன்னு அப்பையிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பேர் என்ன சார்?
ஆமாம், நீங்கள் இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாரி கிட்டு. இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கலர் வந்து இருக்கிறது இந்த பேர்டில் தான் ஆக்சுவலாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெயின்போ லாரி கிட்டுன்னு சொல்லுவாங்க, ஸ்வீசன் லாரி கிட்டு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேம் இருக்குது ஆக்சுவலாக. இதில் இது பேர் லாரி கிட்டு. இவங்க ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க நார்த் அமெரிக்கன் பேரட்டு. இவங்க வந்து ஜூஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
ஓகே.
நட்ஸ் சாப்பிட்டு அந்த டைஜஷன் ப்ராசஸ்க்கான இது கிடையாது இவங்ககிட்ட.
ஓ
ஸோ அதனால மேக்ஸிமம் இவங்க ஜூஸும் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவாங்க.
ஸோ உங்கள் கிட் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்கல்ல, ரொம்ப துரு துருன்னு.
ஆ, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, டாக்கட்டிவ் ஆக்சுவலாக பேசுவோம்.
ஓகே. பேசுவாங்களா?
ஆமாம், நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா step up step up step up step up step up, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இது இந்த மாதிரி பேரட்ஸ்லாம் எந்த மாதிரி டெம்பரேச்சரில் சார் இருக்கா?
டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் ஹாலில் வச்சுக்கிட்டா போதும். ஏசி இருக்கணும்னுலாம் அவசியமெல்லாம் கிடையாது ஆக்சுவலாக. ஹாலில் வச்சிங்கன்னா போதும். இப்போ வெயில் டைமில் மட்டும் மார்னிங் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணணும். மார்னிங் ஈவினிங் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா போதும் ஆக்சுவலாக. இதுங்கெல்லாம் அதுவே குளிச்சுக்கும். நீங்கள் தண்ணி இதை வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவாகவே குளிச்சுக்கும்.
ஓ இப்போ இவங்கெல்லாம் ட்ரைன் பண்ணவங்க. ஸோ வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டா வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க, நம்ம எவ்வளோ தான் ஓப்பனாக வச்சுருந்தோம்.
இது உங்க கூட பழகிடுது இல்லை, டாக் மாதிரி தான் ஆக்சுவலாக.
ஓகே.
ஆ
ஸோ சார் இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பச்சை கலரில் பச்சை கிளி மாதிரியே இருக்காங்க. லைட்டாக அந்த தலையில் மட்டும் பிளாக் கலரில் இருக்குது. இவங்க பேர்லாம்?
இல்லை, ஆக்சுவலாக பச்சைக்கிளி மாதிரி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கார்னியர். இப்போ நம்ம பார்த்தது வந்து சன் கார்னியர். ஆக்சுவலாக கார்னியரில் பெரிய கார்னியர் வந்து சன் கார்னியர்.
ஓகே
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கார்னியர்ஸ் வெரைட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேம் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா yellow side yellow sided conure ஆக்சுவலாக. இவங்க நீங்கள் கையில் வச்சிருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா green cheek conure.
Okay.
Green cheek conure இது ஃபுல்லாகவே க்ரீனாகவே இருக்கும் ஆக்சுவலாக. அதனால இது பேர் க்ரீன் சிக் கார்னியர், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சைடட்.
ஓ,
இது ப்ளூ கலரில் இருக்குது ஆக்சுவலாக. So blue sided conure. And இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் மாதிரியே இருப்பாங்க. அதனால இவங்க பேர் பைனாப்பிள் கார்னியர்.
ஆனால் ஒரே வெரைட்டி தான் எல்லாம்.
ஆமாம், இவங்க எல்லாமே ஸ்மால் கார்னியர் வெரைட்டி ஆக்சுவலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு sixteen to seventeen years life span ஆகும் இவங்களுக்கு.
ஓ, ஸோ இவங்களாம் எந்த கண்ட்ரிலேருந்து சார்?
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஓரியன்ட் தான். அமேசான் ஓரியன்ட்.
ஓ ஓகே. ஃபுட்டெல்லாம் அதே மாதிரி எல்லாமே அதே ஃபுட் தான்.
ஆமாம், ஃபுட்டு எல்லாம் சேம் அதே ஃபுட்டு தான்.
ஓகே.
குளிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே குளிச்சுப்பாங்க. நீங்கள் ஒரு டப்பு தண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், அவங்களே குளிச்சுப்பாங்க.
ஆ
அவங்களுக்கு அந்த வார்ம் அந்த ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களே குளிச்சுப்பாங்க ஆக்சுவலாக.
ம் நிறையா.
நம்ம குளிப்பாட்டணும்லாம் அவசியம் கிடையாது.
ஓகே. இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் பேரட்ஸ் இருக்குது. இதெல்லாம் எங்கேருந்து நீங்கள் சோர்ஸ் பண்ணுறீங்க?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல்லே முன்னாடி வந்து இம்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இங்கேயே ஃபார்ம்ஸ் இருக்குது, இங்கேயே ப்ரீட் பண்ணுறோம் ஆக்சுவலாக.
ம் ம்
இங்கேயே ஃபார்ம்ஸ் ஃபார்மில் வந்து ப்ரீடட் சிக்காக எடுத்து நம்ம அதுக்கு வந்து இம்போர்ட் பண்ண ஃபுட்டு ஆக்சுவலாக ஏ நைன்டீன்னு சொல்லி ஃபுட் இருக்குது ஆக்சுவலாக.
ம்
அதை கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி சிக்கெல்லாம் வந்து இது பண்ணுறோம்.
இப்போ கேஜஸ்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு பேரட்ஸ்க்கும் தனித்தனி அந்தந்த ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்னு எதுவும் இருக்கா?
ஆமாம், மினிமம் ரெண்டு அடியில் இருக்கிற இந்த கேஜஸ்லாம் தான் இருக்குது. நம்மகிட்ட எல்லா சைஸ்லையுமான கேஜஸ் இருக்குது ஆக்சுவலாக.
ம்
ஸோ ஒவ்வொரு பேரட் நீங்கள் வாங்கும்போது நாங்களே கைட் பண்ணுவோம், நீங்கள் இந்த சைஸில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஓகே. ஆ இப்போ லவ் பேர்ட்ஸ்னால் ஒரு பத்து பேரட்ஸ் வந்து குட்டி கேஜ்லேயே இருந்துருவாங்க.
எஸ், ஆமாம் ஆமாம்
ஆனால் சில பேரட்ஸ் வந்து நிறையா ஸ்பேஸ் இருக்கணும் அந்த மாதிரி எதுவும் இருக்குமா?
ஆமாம். இப்போ மெயினான இது என்ன அப்படின்னா, எங்கள் கான்செப்டே என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நேச்சராக பேர்டு என்ன பண்ணுது, ஃபுல்லாகவே பகல் ஃபுல்லாக வெளியில் இருக்குது, நைட்டு வந்து கூட்டுக்குள்ளே போகுது. அதே மாதிரி தான் இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில தான் இருக்கும் பேரட்டு.
ஓகே.
நைட்டு மட்டும் தான் அந்த கேஜில் போடுவோம். ஸோ அதுக்கான ஒவ்வொரு பேரட்டுக்கு உண்டான என்ன ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கேற்றமான கேஜை வந்து நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். எஸ்,
ஆனால் இப்போ பேர்ட்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டாலே எல்லாருமே அந்த கேஜுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. அது வெளியே விடாமல், அது வெளியே போனால் பறந்துடும்.
ஆ அதுதான் விஷயம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்காங்க.
ம்
இது எல்லாமே ஃப்ரீடமாக தான் இருக்குது உங்களுக்கு. நைட்டு மட்டும் தான் உங்களுக்கு கேஜில் விடுவாங்க. பகல் ஃபுல்லாக விளையாடிக்கிட்டு அதுங்க சாப்பிட்டுக்கிட்டு அவங்கள வந்து அவங்க ட்ரெயின் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஓப்பனில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது பேர்டு. நைட்டு மட்டும் தான் கேஜ்குள்ளே விடுவாங்க.
ம் ஸோ இப்போ பார்த்த பேரட்லேயே இந்த பேரட் ரொம்ப அப்படியே க்யூட்டாக லைட் கலரில் ஒரு மாதிரி தலையில் அழகாக ஹேர்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு பேரட் பேர் என்ன?
எஸ், ஓகே. இவங்க பேர் காக்டெயில்.
ஓகே
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பேரட் ஆக்சுவலாக இது.
ஓகே.
இவங்கள வந்து பெரிய வெரைட்டி காக்கட்டோன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பெருசாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க.
ஆ
இவங்களதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் மியூட்டேஷன் இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் வச்சு கையில் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மார்க்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
ஓ
பட்டர்ஃப்ளை மார்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து காஸ்ட் இந்த பேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்குது ஆக்சுவலாக. ஒன்று ஒன்றுத்துக்கும் கலர் ஓரியன்டாக தான் இதுக்கு ப்ரைஸு.
ஓகே. ம்.
லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே செவன் இயர்ஸ் அண்ட் அபோவ் மேக்ஸிமம் அவ்வளோதான் இதோட லைஃப் ஸ்பேனு.
ஓ.
ஸோ இது வந்து நல்லா விசில் பண்ணுவாங்க, நல்லா விசில் பண்ணுவாங்க.
ஓ.
கொஞ்சம் பட்ஜெட்டிவாக இருக்கும் ஆக்சுவலாக இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் லுட்டினோ சொல்லுவாங்க. இது வந்து இது பைடு ஆக்சுவலாக. இப்போ பறந்து போனது வந்து ஆல்பினோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் ஃபுல் ஒயிட்னா ஆல்பினோ ஆக்சுவலாக. இவங்க வந்து பேர்ல் ஆக்சுவலாக, கலர் வந்து பேர்ல்.
ஆ.
ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு கலர் இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ கலர் நிறைய
எல்லாருமே ஆனால் கிட்டத்தட்ட சேம் கலராக தான் இருக்குது. எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க எல்லா பேரட்ஸும்?
அதான் உங்களுக்கு இந்த மார்க்கிங் இருக்குல்ல உங்களுக்கு.
ஓ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பட்டர்ஃப்ளை மார்க்கிங்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
ம்.
ஸோ காஸ்ட் டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கிங் இதுக்கு தான் உங்களுக்கு ஒவ்வொரு கலர் ஓரியன்டாக தான் காஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆச்சு.
ஓகே.
எஸ், ஆமாம்.
இப்போ இந்த பேரட்ஸ்க்குலாம் நெயில்ஸ் வந்து நீங்கள் கட் பண்ணுவீங்களா? அது
நெயில்ஸை கட் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. அது வந்து என்னென்னா லைட்டாக வந்து இது பண்ணி விடுவோம் ஆக்சுவலாக. எங்கிட்ட ஒரு இது இருக்குது, டூல் இருக்குது, அதில் வச்சு இது பண்ணி விடுவோம். ஏன்னா ரொம்ப ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கட் பண்ணிங்கன்னா பிளட் வந்துடும்.
ஓகே.
ஸோ நம்ம வாங்கிட்டு போகிறோம், நம்ம எதுவுமே தெரியாமல் நம்ம பண்ணிடக்கூடாது. பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து அதில் பிளட் வந்துடும் ஆக்சுவலாக.
ம்.
ஒரு லிமிட் வரைக்கும் தான் பண்ணணும் ஆக்சுவலாக.
ம்.
நாங்கள் கைட் பண்ணுவோம் ஆக்சுவலாக.
நெயில் கட் பண் ஓகே. ஏன்னா இப்போ சின்ன குழந்தைங்க கிட்டலாம் பேரட்ஸ் கொடுக்கும்போது அந்த நகம் கீறிடும்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், நகை உங்க இது பண்ணுறாத மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுப்போம் ஆக்சுவலாக. நாங்கள் கொடுக்கும்போதே அதை இது பண்ணி கொடுப்போம் ஆக்சுவலாக.
ஓ.
இன்கேஸ் அவங்களால பண்ண முடியலன்னா எடுத்து வருவாங்க, நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஸோ இந்த பேரட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பச்சை கலரில் அழகாக இருக்காங்க. இவங்க பேர் என்ன சார்?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்காவ் வெரைட்டிலே வந்து ஸ்மால் வெரைட்டி.
ஓகே.
இவங்க வந்து ஹன்ஸ் மக்காவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
டாக்கட்டிவ் ஆக்சுவலாக.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் ஃபுல்லாக ட்ரெயின்டு தான் ஆக்சுவலாக. இவங்க ரெக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும் ஆக்சுவலாக. லைட்டாக வந்து பார்டரில் ரெட் கலரில் வருவாங்க. இவங்க நல்ல டாக்கட்டிவ். அபோவ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வாழும். இது பெரிய மக்காவை வளர்க்கலை வேணாம், அது காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா ஸ்மால் வெரைட்டி, ஸ்மால் மக்காவை ஆக்சுவலாக இது.
ஓ. ஓகே.
ஆமாம், ஹன்ஸ் மக்காவுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இவங்க நல்லா பேசுவாங்க.
இப்போ ம்.
ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹலோ கீக்கோ சொல்லு, கீக்கோ கீக்கோ அம்மோ
ஆ. பேர்லாம் சொல்லுவாங்களா?
ஹலோ. ஆமாம், பேரெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா சொல்லுவாங்க.
ஓ.
இந்த நம்ம ஒரு டாய் அமுத்துனா ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த மாதிரி சவுண்டில் பண்ணுவாங்க எல்லாமே.
ஆ. ஓகே. இப்போ இந்த கிளியெல்லாம் பேசணும்னா நாக்குல வந்து ஏதோ லைட்டாக கீறுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரிலாம் கிடையாது ஆக்சுவலாக.
அதெல்லாம் அதெல்லாம் சும்மா எல்லாம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. அது அஃபென்ஸு.
ம்.
நேச்சராகவே பேசுகிற தன்மை இருக்குது இந்த பேர்ட்ஸ்க்கு ஆக்சுவலாக.
ஓகே.
நீங்கள் அதுங்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ அதை வந்து பேசும் அது.
நிறைய பேர் வந்து ரொம்ப பேர்ட்ஸ் லவ் பண்றவங்க நிறைய பேருக்கு வந்து ஒரு சொல்ற நீங்க சொல்ற ஒரு விஷயம்னா என்னது அது?
இல்லை, பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு உயிருள்ள பொருள் ஆக்சுவலாக. நீங்கள் உங்க கூட ஒரு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுற விஷயம். சும்மா ஆசைக்காக வாங்கிட்டு போயிட்டு அப்படியே ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு அந்த மாதிரி விஷயம் இருக்கக்கூடாது. அது உங்க கூட ட்ராவல் பண்ணும் ஒரு உயிர் ஆக்சுவலாக அது. அது நீங்கள் எவ்வளோ லவ் கொடுக்குறீங்களோ அது திருப்பி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பேர்டெல்லாம் உண்மையாக லவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பேர்டு வளர்க்க பிடிக்கும் அப்படின்னா மட்டும் வந்து வாங்குங்க, இல்லை அப்படின்னா வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன் நான்.
ம். ம்.
எஸ், என்னோட நேம் வந்து ஜான். நான் வந்து ஆக்சுவலாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஷன். இது வந்து என்னோடய ஃபேஷன். இது வந்து நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் பில்லர் சிக்னலில், வடபழனிலேருந்து வரும்போது அசோக் பில்லர் சிக்னலில் லெஃப்ட் சைடில் டிஆர்பி காம்ப்ளெக்ஸ்னு இருக்கும். ஸோ அந்த டிஆர்பி காம்ப்ளெக்ஸில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது நம்ம ஷாப்.